G.U. Pope திருக்குறளை உலக பொதுமறையாக மக்களை அறிய செய்தவர் அவர். திருக்குறளை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தவர் இந்த G.U. Pope அவர்கள். இவர்கள் தமிழ் வளர்ச்சிக்காக தன்னை ஈடுபடுத்தி உழைத்தவர். இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார், நான் செத்த பிறகு, நான் இறந்த பிறகு என்னுடைய கல்லறையிலே நீங்கள் ஒன்றை எழுத வேண்டும், இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று என்னுடைய கல்லறையிலே எழுதி வையுங்கள் என்று சொன்னவர் G.U. Pope என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். பிரான்ஸ் நாட்டிலே பிரின்ஸ் எட்வர்ட் என்ற தீவிலே இவர் 1820 பிறந்தார். அவருடைய அப்பாவுடைய பேர் ஜான் போப். ஒரு கப்பல் கட்டுகின்ற வாணிபம் செய்து கொண்ட ஒரு பெரிய செல்வந்தர். 1826ஆம் ஆண்டிலே இவர்களுடைய குடும்பம் இங்கிலாந்திலே குடியேறியது. 19வது வயதிலே அவர் அதுவரையிலும் 19வது வயது வரையிலும் காங்ஸ்டன் என்று சொல்லக்கூடிய கல்லூரியிலே அவர் தன்னுடைய கல்வி பணியை பயின்றார், கல்வியை பயின்றார். இவர் 19வது வயதிலே நற்செய்தி சொல்வதற்காக தமிழ்நாட்டிற்கு வந்தார். தமிழ்நாட்டிற்கு வருகின்ற போது அந்த 3 மாதங்களுக்குள்ளாக அவர் தமிழ் மொழியை முழுவதுமாக படித்தார். சென்னையிலே சாந்தோமிலே தங்கினார், இங்கிலாந்து திருச்சபையிலே சேர்ந்தார், அருள்பொழிவு பெற்றார். SPG இயக்கத்தின் வழியாக தூத்துக்குடிக்கு அருகாமையில் இருக்கிற சாயர்புரத்திற்கு வந்தார். அங்கு எல்லாருக்கும் கல்வி வழங்கக்கூடிய நிலையிலே ஒரு பள்ளிக்கூடத்தை அவர் அங்கு துவங்கினார். தமிழ் இலக்கியங்கள் இன்னும் இலக்கணங்களை கற்றார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், சமஸ்கிருதம், கன்னடம் போன்ற அனைத்து மொழிகளையும் கற்றார். 7 வருட காலம் அவர் சாயர்புரத்திலே அவர் பணி செய்தார். 1849 இங்கிலாந்திலே போய் திருமணம் செய்து கொண்டு 1851 மனைவியோடு தமிழகத்திலே வந்தார். 8 ஆண்டுகள் தஞ்சாவூரிலே பணியாற்றினார். புறநானூறு, திருவாசகம், நாலடியார் நூல்களை எல்லாம் கற்று மொழிபெயர்த்தார். ஒரு காலகட்டத்தில் இந்த ஜியு போப்புக்கு தொடர்ந்து பணியாற்ற காசு இல்லை, அடுத்த இடத்திற்கு செல்வதற்கு காசு இல்லை. தன்னுடைய மனைவி 5 பிள்ளைகளோடு மாட்டு வண்டியிலே ஏறி, 5 பிள்ளைகளோடு மாட்டு வண்டியிலே ஏறி உதகமண்டலம் சென்றார். அங்கு போய் ஒரு சிறந்த பள்ளிக்கூடத்தை அவர் ஏற்படுத்தினார். 1330 பாடல்களை கொண்ட திருக்குறளை சேக்ரட் குறள் என்ற நிலையிலே ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தார். இவ்வளவு சிறப்புகளை செய்த இந்த ஜியு போப்பை இந்த தமிழகத்திலிருந்து அநேகர் விமர்சித்து கொண்டிருக்கிறார்கள்.
எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த G.U. Pope சொன்ன காரியம் என்னவென்றால், நான் இறந்த பிறகு என்னுடைய கல்லறையிலே இங்கே ஒரு மாணவன், தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்ற வாசகத்தை எழுதுங்கள். என்னுடைய கல்லறை கட்டுவதற்காக செலவிடுகின்ற பணத்திலே ஒரு சிறு பணம் தமிழ் மக்களுடைய பணமாக இருக்க வேண்டும். அதை அவர் இறந்தபோது பச்சையப்பா கல்லூரியினுடைய மாணவர்கள், பேராசிரியர்கள் அதை நிறைவேற்றினார்கள். அதோடு கூட கல்லறையிலே அடக்கம் செய்கின்ற போது நான் மொழிபெயர்த்து வெளியிட்ட திருக்குறள் மட்டும் திருவாசகத்தின் ஒரு பிரதியை நீங்கள் வையுங்கள் என்று சொன்னார். 88வது வயதிலே 1908ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி இங்கிலாந்திலே இந்த G.U. Pope இறந்தார். இன்றும் இந்த G.U. போப்பினுடைய கல்லறை இங்கிலாந்திலே ஆக்ஸ்போர்டில் செபல்ஸ்கல் என்ற கல்லறை தோட்டத்திலே அவருடைய கல்லறை இருக்கிறது. 2-3 தினங்களுக்கு முன்பாக நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் திருவாளர் ஸ்டாலின் அவர்கள் இங்கிலாந்திலே போய் ஆக்ஸ்போர்டில் போன போது அவர் ஒரு மக்களிடத்திலே சொன்னார், இந்த G.U. போப்பினுடைய கல்லறையிலே சென்று 2-3 தினங்களுக்கு முன்பாக அவருக்கு மரியாதையை செலுத்திவிட்டு சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? தமிழுக்கு இவ்வளவு தொண்டாற்றிய ஒரு அறிஞரை நான் ஆக்ஸ்போர்டிலே வந்துவிட்டு அவருடைய நினைவிடத்திற்கு நான் சென்று மரியாதை செலுத்தாமல் வருவது அது மரியாதையாக இருக்காது என்று சொன்னார்.